என்னைக்காவது புடலங்காய் வாங்கிட்டு வந்தீங்கன்னா இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பிடாதவங்க கூட கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. Welcome to Maazeena cooks channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு புடலங்காய் பொரியலில் நம்ம வந்து தேங்காய் துருவல் தான் மேக்ஸிமம் நம்ம போட்டு செய்வோம் இல்லையா? முட்டை போட்டு செஞ்சு பாருங்க, ரொம்ப ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். எல்லா சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷுக்கும் சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நான் ரெண்டு புடலங்காய் வாங்கிட்டு வந்தாச்சு. அதோட வந்து மேல் தோலெல்லாம் சீச்சுக்கலாம். இந்த மேல் தோலெல்லாம் நல்லா சீச்சுட்டு அதுக்கடுத்து வாஷ் பண்ணிடுங்க. நல்லா வாஷ் பண்ணிட்ட பின்னாடி கட் பண்ணிக்கோங்க டூ ஹாஃப்ஸாக. இப்போ நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து கட் பண்ணுறதுக்கெல்லாம் தெரியும். பிகினர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து தெரியாது இல்லையா, சமைக்க தெரியாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ரெண்டு ஹாஃபாக கட் பண்ணிட்டு நல்லா சீச்சுக்கலாம் மேல் தோலை. இப்படி நைஃபை வச்சுட்டு இப்படி சீச்சாப்பில் தான் பண்ணணும். அதே மாதிரி இது ரெண்டையும் நல்லா வந்து எல்லாத்தையுமே நல்லா அதே மாதிரி சோ தோலை சீச்சுக்கலாங்க. இது நல்லா சீச்சிட்ட பின்னாடி நம்ம கட் பண்ணிட்டு சீச்சிட்ட பின்னாடி நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. வாஷ் பண்ணிட்டு வந்துட்ட பின்னாடி டூ ஹாஃப்ஸாக கட் பண்ணிட்டு உள்ளக்குள்ள சென்டரில் வந்து ஒயிட் கலராக இருக்கும் இல்லையா, அதையும் எடுத்துட்டு சீட்ஸையும் எடுத்துருங்க. மேக்ஸிமம் பிஞ்சு பொடலங்காவை பார்த்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வந்த பின்னாடி வாயில் வச்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் அந்த பொடலங்காய் கசப்பாக இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிடுங்க. எந்த கிரேவியோ கூட்டோ எது செஞ்சாலும் கசப்பாக இருக்கும். அதோட ஒரு கடாயை வச்சாச்சு. ஒரு கடாயில் வந்து ஒரு அரை ஒரு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி கடுகு உளுந்தம்பருப்பு அரை டீஸ்பூன், அரை டீஸ்பூன் சீரகத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்ட பின்னாடி ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை எடுத்துட்டு பொடிசாக நறுக்கிட்டு அதையும் இதோட சேர்த்துக்கலாம். அதோட வந்து நல்லா வதங்கட்டும். அதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ஒரு வர மிளகாவையும் பிச்சு போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவை கீ கீர்னாப்பில் போட்டுக்கோங்க, கீரி போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். நல்லா கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகணுங்க. வெங்காயத்தோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்ட பின்னாடி நம்ம கட் பண்ணி வச்சிருந்த புடலங்காய் இதோட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பின்னாடி ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடியை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டால் போதும். அதோட ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வந்து தண்ணி ஊற்றிக்கிறலாம். ஏன்னா இந்த காயில் தண்ணி இருக்கும், அதனால நிறைய தண்ணி ஊற்ற வேணாம். நிறைய தண்ணி ஊற்றினோம்னா சொத சொதன்னு ஆயிரும், காய் ஓவர் குக் ஆயிரும். அதோட மூடி போட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு பின்னாடி பார்த்தோம்னா புடலங்காய் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் குக் ஆயிருச்சு. அதோட ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முட்டையை இதோட சேர்த்துக்கலாம்.
இது மாதிரி சேர்த்து செய்யுங்களேன், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெண்டு ஸ்மைலி முட்டையும் அந்த பொடலங்காவும் எல்லாம் சேர்ந்துக்கிட்டாங்க. நல்லா சேர்ந்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க. ஏன்னா முட்டையோட ஸ்மெல்லு வந்து வரும் நல்லா வதக்கலைன்னா. அதனால நல்லா பொடலங்காவும் முட்டையும் நல்லா வதங்கட்டும் சேர்ந்தாப்புல. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன செய்யலாம்னா, நம்ம லைட்டாக மூடி போட்டுட்டு ஒன்றும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா சூப்பராக வதங்கிரும். அது மாதிரி மூடி போட்டுட்டு வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு செஞ்சுக்கோங்க இது. ஏன்னா முட்டை இருக்கு இல்லையா, அதனால தான். அதோட மூடி போட்டு ஒன்றும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வச்சு எடுத்தோம்னா சுவையான புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிருங்க. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு கொடுங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.